ஆப்பிள் நிறுவனத்தின் ஐபோன் ஏர் மாடல் வடிவமைப்பில் பணியாற்றிய இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அபிதூர் சௌத்ரி ஆப்பிள் நிறுவனத்திலிருந்து விலகியுள்ளார். ஐபோன் ஏரின் வளர்ச்சியில் அபிதூர் முக்கிய பங்கு வகித்தார். இந்நிலையில் ஆப்பிளிலிருந்து விலகிய அவர் ஏஐ ஸ்டார்ட் அப் நிறுவனத்தில் இணைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அபிதூரின் பணி விலகல் ஆப்பிள் நிறுவனத்திற்கு இழப்பாகவே பார்க்கப்படுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இதுவரை இந்தியா பாகிஸ்தான் போர் உள்ளிட்ட எட்டு போர்களை நிறுத்திய தனக்கு புட்டினுடன் இன்னொரு போர் இருப்பதாக கருத்து தெரிவித்துள்ளார். அமெரிக்கா சென்றுள்ள சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானுடன் வெள்ளை மாளிகையில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட ட்ரம்ப் யுக்ரைன் ரஷ்யா போர் விவகாரத்தில் ரஷ்ய அதிபர் புட்டினுடனான போர் அதிக காலம் எடுப்பதாகவும் அது ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதாகவும் கூறினார். போர்களை வெள்ளை மாளிகையில் இருந்தபடியும் நேரிலோ அல்லது தொலைபேசி மூலம் நிறுத்தியதாகவும் ட்ரம்ப் கருத்து தெரிவித்துள்ளார். அதேபோல பல தலைவர்களும் வெள்ளை மாளிகைக்கு வருகை தந்து அமைதி ஒப்பந்தங்களில் கையெழுத்து போட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தான் போரை ட்ரம்ப் நிறுத்தவில்லை என்றும் பாகிஸ்தான் கெஞ்சியதால் தான் தாக்குதலை நிறுத்தினோம் என இந்தியா தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.